தாராபுரத்தில் பொதுவழி பாதையின் வழியே குடிநீர் குழாய் கொண்டுவரும் பொதுவழி பாதையை ஆக்கிரமிப்பு செய்துள்ள நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கோரி தாராபுரம் கோட்டாட்சியரிடம் புகார் மனு அளித்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்துள்ள நாரணாபுரம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பணப்பாளையம் கிராமத்தில் பொது வழிப்பாதையின் வழியே குடிநீர் குழாய் கொண்டு வரும் பொதுவழி பாதையை ஆக்கிரமிப்பு செய்துள்ள நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கோரி வேலன் வயது 55 என்பவர் குடும்பத்தினருடன் ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகம் கட்சியின் சார்பில் மாவட்ட செயலாளர் குண்டடம் காளிமுத்து தலைமையில் தாராபுரம் கோட்டாட்சியர் பெலிக்ஸ் ராஜா அவர்களிடம் புகார் மனு அளித்தனர். அந்த புகார் மனுவில் கூறியதாவது: 2 மாதங்களுக்கு முன்பு எனது வீட்டிற்கு குடிநீர் குழாய் பதிப்பதற்கு வழித்தடத்தில் குழாய் பதித்த போது வீட்டின் அருகில் வசிக்கும் குட்டியம்மாள், ஐயாவு, துரையன் ஆகிய மூவரும் வழிபாதையில் கற்களை கொட்டி இரும்பு தகரச் சீட்டுகளை வைத்து பொது வழிபாதையை அடைத்து விட்டனர். கேட்க சென்ற எனது தங்கையை தகாத வார்த்தைகளில் பேசி வருகின்றனர். மேலும் வீட்டுக்கு வரும் வழி தடத்தை அடைத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி முதலமைச்சர் தனிப்பிரிவு மற்றும் கிராம நிர்வாக அலுவலரிடமும் மனு அளித்து 2 மாதங்களுக்கு மேலாகியும் தீர்வு கிடைக்கவில்லை. மேலும் அன்றாட குடிநீர் தேவைக்கு அரை கிலோ மீட்டர் தொலைவில் உள்ள தோட்டத்திற்கு சென்று குடிநீர் கொண்டு வரும் அவலநிலைக்கு இருந்து வருவதாக தெரிவித்தனர். மேலும் எனது வீட்டுக்கு சென்று வரவும் வழிபாதையில் நடக்கவும் வீட்டிற்கு குடிநீர் குழாய் பதிப்பதை தடுக்கின்ற மேற்கண்ட 3 நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த மனுவில் தெரிவித்தனர்.
நாரணாபுரம் கிராமம் பணப்பாளையத்தில் வசிக்கிறோங்க. நாங்கள் வந்து குடியிருக்க பைப் இல்லைங்க. நாங்கள் பைப் லைன் தோண்டணும். மாமா வீட்டில் இருக்கிறோங்க. பைப் லைன் தோண்டணும். அது வந்து பக்கத்து வீட்டுக்காரங்களும் சேர்த்து வழிமறிச்சிட்டாங்க. அதனால் இப்போ தண்ணிக்கு வந்து ரொம்ப இதாக இருக்குங்க. வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு வந்து நாங்கள் பெட்டிஷன் கொடுத்தோங்க.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுகாக்குட்பட்ட நாரணாபுரம் பஞ்சாயத்து பணப்பாளையம் கிராமத்தில் வேலவன் என்பவர், தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த வேலவன் என்பவர் அந்த பகுதியில் 40 ஆண்டுகளாக குடியிருந்து வர்றாருங்க. இந்த இச்சூழ்நிலையில் அந்த கிராமத்தில் ஒரு 70-80 குடும்பங்கள் வசித்து வர்றாங்க. இந்த சூழ்நிலையில் அந்த பகுதியில் இவங்களுடைய வீட்டினுடைய வேலவன் வீட்டினுடைய வழிப்பாதையை மறைச்சி பக்கத்து வீட்டு ஆளுங்க தொடர்ந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க குடிநீருக்கு கூட பைப் லைன் பதிக்க விடாமல் ஒரு 2-3 மாசமாக குடிநீருக்காக பக்கத்து தோட்டத்தில் போய் 1 கிலோமீட்டர் தோட்டத்துக்கு போய் எடுத்துகிட்டு வரக்கூடிய சூழலில் தான் இவங்க வாழ்ந்துட்டு வர்றாங்க. இந்த சூழ்நிலையில் முதலமைச்சர் தனிப்பிரிவு ப்ளஸ் வந்து கிராம நிர்வாக அலுவலர்கள் உட்பட எல்லாத்துக்கிட்ட மனு கொடுத்துட்டாங்க. நடவடிக்கை இல்லாத பட்சத்தில் இன்னைக்கு கோட்டாட்சி சந்தித்து மனு கொடுத்துருக்குறோம். உடனடியாக இவங்க வீட்டின் வேலன் வீட்டினுடைய வழிப்பாதையை மறைச்சவங்க மேல் நடவடிக்கை எடுத்து வழிப்பாதையை அப்புறப்படுத்துற வழிப்பாதையில் அடைச்சி வச்சிருக்கிற கற்களையில அப்புறப்படுத்துமாறும், ப்ளஸ் வந்து குடிநீர் குழாய் அமைப்பதற்கான பிரச்சனை இல்லாமல் வழிவகை செஞ்சு தரோன்னு இன்றைக்கு செஞ்சு தரோன்னு சொல்லி கோட்டாட்சி சந்தித்து மனு கொடுத்துருக்கோம்.
உங்கள் பேர்?
என் பேர் காளிமுத்து.
என்ன பொறுப்பு?
ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகம் மாவட்ட செயலாளர்.